பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த நாளில தேவன் உங்களோடு வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு நிறைய பேர் நம்ம எதிராளிகள் வந்து நம்மளை என்ன பண்ண நினைக்கிறாங்க, அசைக்க பார்க்குறாங்க. பிசாசானவன் நம்மளை அசைக்க பார்க்குறான். இவன் நல்லா வாழ்ந்துக்கின்னு இருக்கிறானே, இவன் எல்லாத்தையும் சமாளிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இவனை அசைச்சு பார்க்கலாம், இவனை அசைக்கணும், எப்போ இவன் கீழே விழுவான், எப்போ இவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம எதிராளிகள் நம்மளை அதுமாரி எதிர்பார்த்துக்கின்னு இருக்காங்க, கீழே எப்போ விழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை என்ன பண்ண விடலை, கீழே விடாம ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார். நம்மளை ஒருவரும் அசைக்க முடியாதபடி தேவன் நம்மளை பாதுகாக்கிறார். தேவனுடைய மனுஷன் சொன்னது போல நம்மளும் சொல்லணும், என்னை யாரும் அசைக்க முடியாது, என் தேவன் என்னோடு கூட இருக்கும் பொழுது, என் ராஜா என்னோடு கூட இருக்கும் பொழுது என்னை யாருமே அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்துல நம்ம சொல்லணும். இப்போ ஒரு வேதத்துல ஒரு வார்த்தையை வாசிக்கலாம். சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமா, தேவனுடன் மனுஷன் இப்படியா சொல்றாரு. அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் மாணவர், நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமா, அவர் சொன்னது போல இன்றைக்கு நீங்களும் நானும் இப்படியாக நம்ம சொல்ல வேண்டும். என்னை நான் அசைக்கப்படுவதில்லை, என்னை யாரும் அசைக்க முடியாது, என் தேவன் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் என்னோட கூட இருக்கிறாரு, தேவனாகிய கர்த்தர் என்னோட கூட இருக்கிறாரு, என்னை யாரும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லணும். பயந்து கிடக்கூடாது. அவன் என்னை இப்படி பண்றான் அப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்க பயப்படாம என்னை யாரும் அசைக்க முடியாது, ஏன்னா சர்வ லோகத்தையும் படைத்த தேவன் என்னோட கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இப்ப நம்ம ஒவ்வொருவரும் சொல்லலாமா? சொல்லலாமா? அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நான் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லும் பொழுது நம்மளை ஒருவர் அசைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தேவன் நம்மளை கண்மணி போல பாதுகாப்பாரு. ஆமா, கண்களை மூடி ஜெபிக்கலாமா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணலாமா? பிதாவாகிய தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஆண்டவரே நல்ல நாளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான தெய்வ மனிதன் சொன்னது போல ஆண்டவரே, எங்களை ஒருவர் அசைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்தரிக்கிறோம். எத்தனை பேர் எங்களை அசைக்க நினைத்தாலும் என் தேவன் எங்களை ஆண்டவர் அசைக்க முடியாதபடி வைத்திருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, தேவன் அவர்களோடு கூட இருக்கும்படியாய் செபிக்கிறோம். அவர்கள் ஆண்டவர் நினைத்திருக்கிற காரியங்களில் வெற்றி பெற உதவி செய்யுங்க. அவர்கள் நினைத்திருக்கிற எல்லா வேலையிலும் வெற்றி பெற உதவி செய்யுங்க ஆண்டவரே. பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. ஒருவர் அசைக்க முடியாதபடி என் தேவன் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.